அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு myv three எதிரிகள் தோல்வி அடையும் காலம். இவ்வளவு நாளாக myv three எதிரிகளுடைய ஆட்டம் மிகவும் அதிகமாக அதிகமான ஆட்டமாக இருந்தது. அதற்கு காரணம் சனி கிரகம் தன்னுடைய ஆட்சி மூலத்திரிகோண வீடான கும்பராசியில் இருந்து அந்த புதன் கிரகத்தை பார்த்ததால் அந்த சனி கிரகத்துடைய தோல்வி காலம் myv three எதிரி எதிரி என்று சொல்லக்கூடிய அந்த எதிரிகள் எல்லாம் தோல்வி பெறக்கூடிய காலம் எப்பொழுது என்றால் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி முதல் myv three எதிரிகள் எதிரிகளின் எதிரியான அந்த சனியின் பார்வை அந்த புதன் கிரகத்திற்கு விழாமல் போகிறது. எனவே எதிரிகள் எதிரிகள் வந்து விலகி போ எதிரிகளுடைய பார்வையில் இருந்து அந்த கிரகம் விலகி போவதால் அந்த எதிரிகள் தோல்வி அடைய போகிறார்கள். பிரச்சனை கொடுக்க முடியவில்லையே முடியவில்லையே நம்மளால், இவ்வளவு நாள் பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தோமே, சனி பார்வை இருந்தால் பிரச்சனை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அவருடைய மூளையை வந்து அந்த சனி கிரகம் இயக்கி இப்பொழுது அந்த சனி பார்வையிலிருந்து அந்த கிரகம் புதன் கிரகம் விலகுவதால் அந்த எதிரிகள் எல்லாம் பிரச்சனை கொடுக்க முடியாமல் myv three நிறுவனத்திற்கு பிரச்சனை கொடுக்க முடியாமல் தோல்வி அடைய போகிறார்கள். அந்த தோல்வி அடையும் காலம் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி முதல் myv three எதிரிகள் எதிரிகளுக்கு தொடர் தோல்வி ஏற்பட போகிறது. எனவே இவ்வளவு நாள் பல வகையிலும் சனியின் ஆதிக்கத்தில் இருந்த அந்த myv three எதிரிகள் அனைவரும் தோல்வி பெறப்போகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.